வணக்கம் அன்பு நேயர்களே. இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிற எல்லா பதிவுகளுமே உங்கள் வாழ்க்கையில் நல்லதை மட்டுமே கொண்டு வந்து சேர்த்துட்டு இருக்குதுன்றதை நினைக்கும் போது எனக்கு ரொம்பவே சந்தோஷம், ரொம்பவே மகிழ்ச்சி. அந்த வகையில் இந்த பதிவு பார்த்தீங்கன்னா, மகர ராசிக்காரங்க கும்பராசிக்காரங்க ஒரே வீட்டில் இருந்தால், வேலை செய்யக்கூடிய இடமா இருந்தாலும் சரி, வாழக்கூடிய வீடாக இருந்தாலும் சரி, இந்த ராசிக்காரர்கள் அருகிரு அருகருகே இருக்கக்கூடிய இடம் எப்படி இருக்கும், எதெல்லாம் இங்கே நம்ம தவிர்க்கணும், எதெல்லாம் ஃபாலோ பண்ணணும் அப்படின்ற பல முக்கியமான கணிப்புகளை வேறு எங்கும் கிடைக்காத விலை மதிப்பில்லாத தகவல்களை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஆகவே ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள். எல்லோருமே வாழ்க்கையில் நல்லா இருக்கட்டும். எப்படி நம் பதிவுகள் பார்த்தவர்கள் மனதிலெல்லாம் இன்றைக்கி நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொண்டு வந்து கொடுத்துச்சோ, அதே போல தான் நம்ம நம்பிக்கையோடு கொடுத்தோம் மூலிகை சாம்பிராணி. ஐயா நான் ஏதோ சொல்கிறன்றதுக்காக வாங்காதீங்க, நீங்கள் ஒரு முறை வேணால் வாங்கி பாருங்கன்னு நம்ம சொன்னோம். வாங்கியவர்களே தான் இன்றைக்கி திரும்ப திரும்ப அடிக்கடி வாங்கிட்டே இருக்கிறது தான் எனக்கு இந்த மூலிகை சாம்பிராணிக்கான ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை, ஒரு வெற்றிக்கான மாற்றமாக நான் பார்க்குறேன். ஏன்னா ஒரு மனிதன் தொடர்ந்து ஒரு நல்லதை அடைய ஆரம்பிக்கிறான், அதை தேட ஆரம்பிக்கிறான் அப்படின்னாவே அவன் மிக சிறந்த ஒரு எதிர்காலத்திற்கான பயணத்தில் இருக்கிறான் என்பது அர்த்தம். ஆகவே அதற்கான நல்ல அதிர்வலைகளையும் நல்ல எண்ணங்களையும் விதைப்பது தான் இந்த மூலிகை சாம்பிராணியை நான் பார்க்குறேன். அதனால தான் இதை வாங்கிக்கோங்க அப்படின்னு நான் எல்லாருக்கிட்டுமே சொல்லிட்டு இருக்கிறதுக்கு காரணம் அதுதான். சரிங்களா? ஆகவே இந்த சாம்பிராணி ஆர்டர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க nine three four five three nine seven nine six seven நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்களுடைய ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. அதே போலயே நம்ம சொல்லியிருந்தோம், இந்த பிரமிட் எல்லாமே தற்பொழுது வந்திருக்கு, குறைவான எண்ணிக்கையில் தான் வந்திருக்கு. ஆனால் இப்போவே ஆர்டர் பண்ணி வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்கன்னு சொல்லியிருந்தோம். இப்போ நிறைய பேர் ஆர்டர் பண்ணியிருக்கீங்க, எல்லாருக்குமே இப்போ நம்ம கொரியர் அனுப்பிட்டுருக்கோம். அதே போல் கருங்காலி மாலை ஒரிஜினல் அதுவும் வந்து கேட்டிருந்தீங்க, பிரேஸ்லெட் இதிலே கேட்டிருந்தீங்க, எல்லாமே தயாராக இருக்குது. ஆர்டர் பண்ணி வாங்கணும்னு நினைக்கிறவங்க இதே நம்பருக்கு மெசேஜ் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. சரிங்களா? சரிங்கய்யா. இப்போ நம்ம இந்த மகர ராசிக்காரங்க கும்பராசிக்காரங்க ஒரே இடத்தில் இருந்தால் எப்படிங்க இருக்கும் அப்படின்னு சொல்லணும்னா, உண்மை சொல்லணும்னா மகரம் கும்பம் இரண்டு பேர்களுக்குமே தலைவர் சனி பகவான் தான். அப்போ ஒன்றும் இல்லை, தனிப்பட்ட வாழ்க்கைன்னு எடுத்துட்டிங்கனாவே இந்த ரெண்டு ராசிக்காரர்களுக்குமே கஷ்டத்தை கஷ்டத்தை எதிர்கொள்கிற வாழ்க்கை தான் இருக்கும். ஒரே வார்த்தையில் சொல்லணும்னா கஷ்டம் இருக்குங்க. இதை நான் வந்து உங்களுக்கு அந்த யோகம் இந்த யோகம்னு எதுவும் நான் வந்து சொல்ல விரும்பலை. ஏன் சொல்கிறேன்னா, உங்களுக்கு யோகமே தான் உங்கள் வாழ்க்கை. என்னங்க கஷ்டம்னு சொல்கிறீங்க, அப்புறம் யோகம்தான் வாழ்க்கைன்றீங்க அப்படின்னு. ஆமாம், ஒரு மனிதன் நல்ல நிலைமையில இருக்கிறத விட கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலைகளை தான் அந்த மனிதனுக்கு பல உண்மைகள் தெரிய வரும். அவன் யார் என்பதே உணர்வதே அந்த கஷ்டப்படக்கூடிய அந்த வாழ்நாளில் தான். நீங்கள் நல்லா வசதியாக சந்தோஷமாக எல்லா யோகமும் இருக்கிறப்ப எல்லா கண்கள், அதாவது எல்லாமே நம்ம கண்ணுக்கு தெரியாது.
எது பார்த்தாலுமே அது நமக்கு நல்லதாக தான் தெரியும், நல்லவர்களாக தான் தெரியும். ஏன்னா அப்போ தான் உங்ககிட்ட கையில் காசு பணம் இருக்கு. அப்போ எல்லாரும் தேட வரத்தான் செய்வாங்க, எல்லாரும் புகழ்ந்து பேச தான் செய்வாங்க, உங்கள் பின்னாடி நின்று கை தட்ட தான் செய்வாங்க. இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை. நாளைக்கு பணம் காசு இல்லைன்னா அவங்க ஒரு நொடி கூட உங்க பின்னாடி இருக்க மாட்டாங்க, ஓடிடுவாங்க. ஆனால் இதே கஷ்டமான சூழ்நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மனிதர்களுக்கு கடவுள் கொடுக்கக்கூடிய நல்ல எதிர்காலம் என்னன்னா, அந்த கஷ்டத்தில் அவர்கள் அனுபவிக்கக்கூடிய பாடங்கள் தான், அந்த அனுபவங்கள் தான். இதை நிறைய பேர் தவறாக புரிஞ்சுக்கிறாங்க. என்னங்க நல்லவங்க தாங்க கஷ்டப்படுறாங்க, கெட்டவங்களாம் நல்லா இருக்காங்க அப்படின்றாங்க. ஐயா, நல்லவர்கள் கஷ்டப்படுவதே அந்த கஷ்டத்தில் பல உண்மைகளை புரிய வைத்து அவர்களை நிரந்தர நல்லதை கொடுக்கணுன்றதுக்காக தான் கடவுள் அந்த கஷ்டத்தை கொடுக்குறாரு. அதை தான் இங்கே நிறைய பேர் புரிஞ்சுக்க மாட்டேன்றாங்க, தெரிஞ்சுக்க மாட்டேன்றாங்க. இப்போ உங்கள் லைஃப்பில் ஒரு கஷ்டம் வருது அப்படின்னா அந்த கஷ்டத்தில் நீங்கள் தெரிந்து கொள்ளக்கூடிய அனுபவங்கள் என்ன பாடத்தை உங்களுக்கு புகட்டுதுன்றதை புரிஞ்சுக்கிற மனத்தெளிவு இருந்துட்டா போதும். அதுதான் இங்கே நிறைய பேருக்கு இல்லை. அதை புரிஞ்சுக்காம தெரிஞ்சுக்காம தான் அந்த வட்டத்துக்குள்ளேயே மாட்டிட்டு இன்னும் என்னால் வெளியே வர முடியல, லைஃப் ஃபுல்லாகவே கஷ்டமாக தான் இருக்குது. நீங்கள் என்ன சொல்கிறீங்க, கஷ்டப்படுறவங்களுக்கு தான் கடவுள் நல்ல வாழ்க்கையை கொடுப்பாருன்றீங்க. ஆனால் எங்களுக்கு தொடர்ந்து கஷ்டமாகவே தான் இருக்குன்னு புலம்புறவங்களாம் ஏன் புலம்புறாங்கன்னா, அவர்கள் அந்த கஷ்டப்படக்கூடிய வாழ்நாளில் கடவுள் என்ன உணர்த்த வராரு, என்ன நமக்கு இந்த பிரபஞ்சம் அருகை அறிகுறிகளை காட்டுதுன்றத புரிஞ்சுக்காம போயிடுறாங்க. ஏன் புரிஞ்சுக்காம போயிடுறாங்க? அந்த நேரத்தில் அவங்க மைண்ட் டிப்ரெஷன்ல இருக்காங்க, குழப்பத்தில் இருக்காங்க, கோவத்தில் இருக்காங்க. அப்புறம் எப்படி அவர்களுக்கு இதெல்லாம் புரிய முடியும், புரிஞ்சுக்க சூழ்நிலை உருவாகும்? இல்லை இல்லை ஐயா, இதுதான் உண்மை, வேற ஒன்றும் இல்லை. நீங்கள் போட்டு மனசை குழப்பிக்கிற வேண்டிய அவசியமே கிடையாது. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில அந்த மனிதன் முன்னேற்றத்துக்கு போக போறானா இல்லை சரிவை சந்திக்க போறானான்றது காரணமே இப்போ நான் சொன்ன விஷயங்கள் தான், வேற ஒன்றும் இல்லை. மன தெளிவு தான் இங்கே ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ கும்பராசிக்காரங்க மகர ராசிக்காரர் ரெண்டு ராசிக்காரனுமே இப்போ நான் சொன்ன விஷயங்கள் பொருந்தும். என்னென்னா கஷ்டத்தை தான் லைஃப்பில் பார்க்குறாங்க அதிகமாக, அதிகமாக கஷ்டத்தை தான். அவர்களிடம் உட்காந்து பேச ஆரம்பித்தோம்னா நமக்கு கண்ணில் தண்ணி வந்துடும், நம்ம அழுக ஆரம்பிச்சிருவோம். அந்த அளவுக்கு இந்த இந்த ராசியில் பிறந்தவர்கள் ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும், பெண்கள்லாம் பார்த்தீங்கன்னா இவர்கள் பட்ட கஷ்டங்கள்லாம் நம்ம இந்த வீடியோ பதிவில் சொல்ல சொல்ல கேட்க கேட்கவே அவங்க கண்களில் கண்ணீர் வந்துடும். அவ்வளோக்கும் வேதனைகளை அனுபவிச்சு தான் இப்போ அடுத்த எதிர்காலம் நல்லபடியாக இருக்குன்ற நம்பிக்கையில தான் இப்போ அவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த ரெண்டு ராசிக்காரருடைய ஜாதகம்லாம் நம்ம நிறைய சமீபத்தில் பார்க்க வரப்பெல்லாம் நிறைய பேர் வாய் விட்டு அழுதுட்டாங்க. ஐயா அவ்வளோ கஷ்டம், அவ்வளோ வேதனை, சோதனை, கஷ்டம், க கடன் பிரச்சனை, நம்பிக்கை துரோகம், ஏ எனக்குன்னு ஒரு நல்லது நடக்காதா அப்படின்னு ஏங்கக்கூடிய காலகட்டத்தில் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்போ இந்த ரெண்டு ராசிக்காரர்களும் ஒன்றாக இருக்கக்கூடிய இடம் எவ்வளோ விஷயத்தை கவனிக்க வேண்டியது இருக்குது தெரியுங்களா? வாக்குவாதங்கள், சண்டைகள்னு இவங்களுக்குள்ள வராத பிரச்சனையே இருக்காது. அந்த அளவுக்கு வந்துடும் பிரச்சனைகளும் சண்டைகளும். ஏன்னா இவர்கள் அதான் சொல்லுவாங்கல்ல, அதான் நான் சொன்னேன்ல, ஒரு மனிதன் கஷ்டமான சோதனையான சூழ்நிலையில் இருக்கிறான்னா அவனுக்கு அந்த நேரத்தில் அதிகமாக கோபம் வந்துடும். அப்போ அந்த கோபம் தான் இந்த ரெண்டு ராசிக்காரர்களுக்குமே எதிரியா. ரெண்டு ராசிக்காரர்களும் ஒன்றாக இருக்கக்கூடிய இடத்தில் ஒரு எதிரி உருவாவான். அந்த எதிரி யார் என்று கேட்டீங்கன்னால் முன்கோபம். அவன்தான் இந்த இரண்டு நபர்களுக்குமே எதிரி. இவன் நினைச்சிட்டு இருப்பாங்க கோபம் இவங்கள்ட்ட காட்டுறோம், இதை இவங்க இவங்க கிட்ட காட்டுறோம்னு. ரெண்டு பேர்த்துக்குமே எதிரி அந்த முன்கோபம் தான். இது ரெண்டு ராசிக்காரர்களும் இருக்கிற இடத்துல இது இருக்காம இருக்காது கண்டிப்பா. ஆனா நான் எல்லா பதிவுகளிலும் என்ன சொல்றேன், ஐயா கிரகங்கள் படி ஒரு பலன் இப்படி கிடைச்சா நமக்கு நல்லதுன்னா அதை அது போகல நம்ம விட்டுறலாம், அதை நம்ம சீண்டி பார்க்க அவசியம் இல்லை, அதை பற்றி யோசிக்க அவசியம் இல்லை. இதே இப்படிப்பட்ட இந்த ரெண்டு ராசிக்காரங்க காரங்க இந்த ரெண்டு ராசி பிறந்தவர்கள் ஒரு இடத்துல இருக்காங்கன்னா அங்கே சண்டைகள் வரும். இதுதான் வந்து கிரகங்கள் கொடுக்கக்கூடிய பலனா ஒரு வேளை இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்ப அதை நடக்க விடாம முடிஞ்ச அளவுக்கு நல்லதை கொண்டு வர்றதுக்கான வழி என்னன்னு இந்த இடத்துல யோசிக்கிறவன் தான் புத்திசாலி. இங்க கிரகங்களை தாண்டி நம்மளால பண்ண முடியுமாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, பண்ண முடியுதோ முடியலையோ ஒரு மனிதனாய் நாம் நல்லதை நோக்கி முயற்சி எடுப்பது நம்ம கடமை. புரியுதுங்களா? இப்ப இந்த ரெண்டு ராசிக்காரங்க இருக்கிற இடத்துல என்ன முயற்சி எடுத்தாலுமே சண்டை வராம இருக்காது, சண்டை வந்துட்டு தானே இருக்கும், அது கிரகங்களுடைய பலனாச்சே அப்படின்னு நம்ம யோசிச்சாலுமே ஒரு மனிதனா அந்த இடத்துல என்ன யோசிக்கணும்னா, என்னால எடுக்க வேண்டிய முயற்சி நான் எடுத்தே தீருவேன், என்னால நல்லதை கொண்டு வர முடியுன்றவன் தான் புத்திசாலி. அப்ப இந்த ரெண்டு ராசிக்காரனும் இருக்கிற இடத்துல அமைதி தேவை, புரிதல் தேவை, வாக்குவாதங்களை தவிர்க்கணும். வார்த்தைகள் முக்கியமா, வார்த்தைகள் தான் அப்படியே அம்பு மாதிரி பாயும் ரெண்டு பேத்துக்குமே. இங்கேருந்து இங்கே பாயும், இங்கேருந்து இங்கே பாயும். இதே தொழில் வருமானம் அப்படின்ற இடத்துல இந்த ரெண்டு பேரும் சேர்ந்துட்டாங்க அப்படின்னா அங்கே பார்த்தீங்கன்னா திட்டங்கள் சிறப்பாக தான் இருக்கும், முயற்சிகள் சிறப்பாக தான் இருக்கும். ஆனால் அடிக்கடி இந்த ஈகோ ப்ராப்ளம், கேரக்டர் ப்ராப்ளம்னு நடுவில் வந்துக்கிட்டே இருக்கும். ஏதாவது ஒரு விஷயத்தில் மோதிக்கிட்டே இருப்பாங்க. இதே குழந்தைங்க ஒருவேளை கும்பம் மகர ராசிக்காரங்க இருக்காங்கன்னா அங்கேயும் வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கும். அவங்க சொல்கிறதா இவங்க சொல்கிறதா சரின்னு இவங்க நிற்பாங்க, இவங்க சொல்கிறதா சரின்னு இவங்க நிற்பாங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே கஷ்டப்பட்டு அதுக்கப்புறம் தான் லைஃப்பில் பிடிப்பாங்க. அதனால தான் இந்த ராசிக்காரர்களுக்கு நான் சொல்கிறேன், இந்த ரெண்டு ராசிக்காரங்க இருக்கிற இடத்துல ரொம்ப கவனமாக இருக்கணும். அதாவது நல்லா புரிஞ்சுக்கோங்க, சனி பகவான் போல் கொடுப்பாரும் இல்லை கெடுப்பாரும் இல்லை. இப்போ நீங்கள் சனி பகவானை என்னவா பார்க்க போறீங்க? கொடுக்க போறவரா பார்க்க போறீங்களா இல்லை கெடுக்க போறவரா பார்க்க போறீங்களா? கொடுக்க போறவரா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுப்பார். அவர் ஏன் கொடுப்பாருன்னு நான் சொல்றேன்னா, இப்போ கொடுக்க போறவரா நீங்க பார்த்துட்டீங்கன்னா அவருடைய விதிகள் படி நீங்க நடந்துக்குவீங்க, உங்களுடைய லைஃப்க்கான விதிமுறைகள் என்னன்றதை புரிஞ்சு நடந்துக்குவீங்க. அப்போ உங்களுக்கு தாராளமாக தானா வந்து சேரும். கெடுப்பார் அப்படின்னு நினைச்சிட்டீங்கன்னா அது நான் சொல்ல தேவையில்ல, ஆட்டோமேட்டிக்காக அது நடக்கும். சரிங்களா? அப்போது கும்பராசி மகர ராசி ரெண்டு ராசிக்காரர்களுக்கும் நான் ஒவ்வொரு பதிவுலையும் சொல்றது என்னன்னா, நெகட்டிவான வார்த்தைகளை பயன்படுத்தாதீங்க எந்த சூழ்நிலையிலையும். அது அப்படியே நடக்கும். உங்கள் வார்த்தைகளில் சக்தி இருக்கு. எதையெல்லாம் நீங்கள் அதிக அடிக்கடி யூஸ் பண்ணுறீங்களோ அந்த வார்த்தைகள் விரைவில் நடக்கும். அதனால் நல்லதாக யூஸ் பண்ணுங்க, நல்லதே நடக்கட்டும். அதே போல் பேசுகிற பேச்சை குறைச்சி பேசணும். சத்தம் போட்டு பேசுவாங்க இந்த ராசியில் இருக்க, குறிப்பாக கும்பராசிக்காரங்க. கும்பராசியில் பிறந்த பெண்கள்லாம் பார்த்தீங்கன்னா பேசுறதே பயங்கர லவுடாக இருக்கும், சவுண்டாக பேசுவாங்க. பேச்சை குறைக்கணும், சத்தத்தை குறைக்கணும். ஏன் இதை நான் சொல்கிறேன்? குறிப்பாக வந்து நான் பெண்கள் சத்தமாக பேசலாம், பட் ஏன் பெண்களுக்குன்னு நான் குறிப்பாக சில இடத்துல சொல்கிறேன் அப்படின்னா, சில இடங்கள்ல சண்டைகள் பிரச்சனைகள் அதிகமாகுது. இவங்க ஒரு குடும்பத்தில் ஒரு பிரச்சனை வருது, ஒரு சண்டை வருதுன்னா அந்த இடத்துல ஒரு ஒரு பெண் இருக்காங்க அப்படின்னா அவங்க முகத்தை பார்க்கும் போதே அங்கே சண்டை வந்து பெருசு பண்ணாத அளவுக்கு ஒரு சாந்தமான ஒரு அமைதியை கொடுக்கணும். இவங்களுடைய பேச்சு தெளிவாக இருக்கணும், அமைதியாக இருக்கணும், ஆனால் சிறந்த ஒரு முடிவை கொடுக்கக்கூடியதாக இருக்கணும். அவங்க தான் சிறந்த பெண்மணி. இதே ஒரு ஆம்பளை கோ ஒரு ஆம்பளையாகட்டும் இல்லை பெண்களாகட்டும், நான் பிரித்து பேச விரும்பல, ரெண்டு பேர்த்துல யார் வந்து கோவப்படுறாங்கனாலும் அங்கே இன்னொரு பெண் இருந்து கோவப்பட்டாங்கன்னா அங்கே இன்னும் சண்டை பெருசாகும். இதெல்லாம் நம்ம லைவாகவே பார்த்துருப்போம், சரிங்களா? இதனால தான் நான் சொல்கிறேன், இந்த ராசிக்காரங்கன்னு இல்லை, பொதுவாகவே ஒரு கோபம் ஒரு சண்டை நடக்கிற இடத்துல பெண்களும் கோவப்படுறாங்கன்னா அங்கே இங்கே பயங்கர ஆக்ரோஷமாக அந்த சண்டை மாறும். அப்போ கும்ப இங்கே முடிஞ்ச அளவுக்கு பிரச்சனைகளையும் சண்டைகளையும் தீர்க்க தான் பார்க்கணும், வளர்க்க பார்க்கக்கூடாது, சரிங்களா? அப்போ கும்பராசி மகர ராசி ரெண்டு ராசிக்காரர்களும் இருக்கக்கூடிய இடத்துல முடிஞ்ச அளவுக்கு ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும், நான் ரெண்டையும் பிரித்து பேச விரும்பல, திரும்பவும் சொல்கிறேன், ஆண்களாகட்டும் ரெண்டு பேர்த்துக்குமே அந்த பழக்கம் இருக்கும், அந்த குணம் இருக்கும், ரெண்டு பேருமே இதை கண்ட்ரோல் பண்ணி தான் ஆகணும், சரிங்களா? அப்போ வாக்குவாதங்களை குறைச்சிக்கணும். குலதெய்வ வழிபாடு இந்த ரெண்டு ராசிக்காரர்களுக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களுடைய வாழ்க்கைக்கான எதிர்காலத்திற்கான நல்லதை கொடுக்கறதே குலதெய்வம் தான். குலதெய்வத்தின் வழிபாடு நிச்சயமாக இருக்கணும், சரிங்களா? அதே போல் மாதம் ஒரு முறையாவது இந்த ரெண்டு ராசிக்காரங்க துப்புரவு பணியாளர்களுக்கு, முடியாதவர்களுக்கு, உணல் உடல் ஊனமுற்றவர்களுக்குன்னு உங்களால் முடிஞ்ச ஒரு வேளை உணவாவது நீங்கள் தானமாக தாங்க. சனி பகவானுடைய விதிமுறை என்ன? கஷ்டப்படுறவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும். எந்த சூழ்நிலையிலும் உங்களுக்கு கஷ்டமான சூழ்நிலை வந்தாலும் நீதி தவறாமல் நடந்து கொள்ள வேண்டும். அதற்கான பலன்களை சனி பகவான் எதிர்காலத்தில் தான் கொடுப்பார். கஷ்டத்தை தாண்டி ஒரு விஷயத்தை கையில் பிடிக்கிறீங்கன்னா அதுதான் உங்களுக்கு நிலையாக நிற்கும். அதே போல் ஒவ்வொரு கஷ்ட சூழ்நிலையும் என்ன உணர்த்துதுன்றதை இங்கே நீங்கள் புரிஞ்சுக்கணும், சரிங்களா? ஏன்னா தொடர்ந்து கஷ்டப்படுறவங்க பண்ணுற மிஸ்டேக் இதுதான். என்ன நமக்கு உணர்த்த வருது, இந்த கஷ்டத்துலேருந்து வெளியே வர்றதுக்கு நம்ம என்ன யோசிக்கணுன்றது தான். எந்த இடத்துல நம்ம பக்கம் மிஸ்டேக் இருக்குது, உங்கள் பக்கம் மிஸ்டேக்கை மட்டும் நீங்கள் பாருங்கள். இந்த ராசிக்காரங்களுக்கு நான் பெஸ்ட்டான ஒரு வழி சொல்லணும்னா, எந்த ஒரு சூழ்நிலையிலும் எது நடந்தாலும் உங்கள் பக்கம் என்ன மிஸ்டேக் நடந்திருக்குன்னு அடுத்தவங்க பக்கம் யோசிக்காதீங்க. ஏன்னா இந்த ராசிக்காரர்கள் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இவங்களால இப்படி ஆயிருச்சு, அவங்களால இப்படி என் லைஃப் ஆயிருச்சு, இவங்க தான் இப்படி பண்ணாங்க, இவங்க தான் இப்படி பண்ணாங்கன்னு அடுத்தவங்களுடைய விஷயத்தை உள்ளே கொண்டு வருவாங்க.
ஆனால் அப்படி கொண்டு வர வரைக்குமே நம்மளால் அடுத்த கட்டம் போக முடியாது. இது இந்த ராசிக்காரர்கள் புரிஞ்சுக்கணும். உங்கள் பக்கம் என்ன மிஸ்டேக் இருக்குன்றதை நீங்கள் கவனிக்கக்கூடிய ஒரு பழக்கம், குணம் உங்ககிட்ட நிச்சயமாக இருக்கணும். ஏன் இதை நான் இவ்வளோ அழுத்தமாக சொல்கிறேன்னா, ஐயா இங்கே மற்றவங்களை நம்மளால திருத்தவோ மாற்றவோ முடியாது. அது அவ்வளோ எளிதல்ல. ஏன்னா இங்கே தெரிஞ்சே தான் எல்லாரும் பேசுகிறாங்க, ஒரு விஷயத்தையும் பண்ணுறாங்க. தெரியாத ஒரு யாரும் பச்சிலம் குழந்தைகள் கிடையாது. எல்லாருக்குமே மெச்சூரிட்டி இருக்குது. இப்போ நம்ம பதிவுகள் பார்க்குறவங்களாம் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு முப்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்க தான் பார்க்குறாங்க. எல்லோருக்குமே மெச்சூரிட்டி இருக்குது. எல்லோருக்குமே குடும்பத்தின் பங்கு என்ன, குடும்பத்தில் நம்மளுடைய கடமை என்ன, குடும்பத்தில் நம்ம எப்படி நடந்துக்கணும் அப்படின்ற எல்லா புரிதலுமே இருக்கும். நிச்சயமா பெரும்பாலும் இருக்கும். இல்லாத நபர்கள்லாம் அந்த அளவுக்கு அந்த வயதை தொடும் நபர்களுக்கு அந்த மெச்சூரிட்டி கண்டிப்பாக இருக்குன்ற நம்பிக்கையில தான் இதெல்லாம் நான் சொல்கிறேன். அப்படின்றப்ப அவர்களே ஒரு தவறு செய்கிறாங்க அப்படின்னா அதை நம்ம என்னன்னு சொல்றது? அவர்கள் தெரிந்து செய்பவை தான். அப்போ இதையெல்லாம் தான் நம்ம கவனிக்கணும்னு நான் சொல்றேன். நீங்க கவனிக்க வேண்டிய விஷயங்கள் இதுதான். இதே இப்போ மற்றவங்கள சொல்றீங்கன்னு வைங்க, ஐயோ இவங்களை நான் நம்பினா ஏமாத்திட்டாங்க அப்படின்னா நீங்க அவங்க மேல இப்ப நீங்க சொல்றீங்க அவங்க தான் என்ன ஏமா, ஆனா ஏமாறுவதற்கு வாய்ப்பை கொடுத்தவர்கள் நீங்கள். அப்படிதான் நீங்க யோசிக்கணும். ஓ, இப்ப நம்ம பக்கம் என்ன மிஸ்டேக், அப்ப நம்ம தான் அதுக்கான இடத்த கொடுத்துருக்கோம், அப்ப நம்ம எப்படி நடந்துக்கணுமோ அப்படின்னு இப்படி ஒவ்வொரு விஷயத்திலையும் உங்க பக்கம் இருக்கிற கரெக்ஷனை நீங்க சரி பண்ணிட்டு வந்து இப்படி ஒவ்வொருத்தரும் இப்படி யோசிச்சாவே சமுதாயமே மிக சிறந்த சமுதாயமா மாறும். எல்லாருமே நல்ல மனிதர்களா மாறுவாங்க. யாரும் யாருக்கும் தீங்கு நினைக்கவே மாட்டாங்க. அதே போல இந்த ரெண்டு ராசிக்காரர்களிடமே நிறைய கண் திருஷ்டிகள் இருக்கும். அதாவது நீங்க மற்றவங்கள பார்த்து பொறாமப்பட மாட்டீங்க. ஆனா உங்க லைஃப் எல்லாம் பார்த்து, உங்க குடும்ப உங்க குடும்ப வாழ்க்கையை பார்த்து, உங்க வேலையை பார்த்து, சம்பாத்தியத்தை பார்த்து, உங்க ட்ரெஸ்ஸிங் நீங்க பண்றதை பார்த்து, நீங்க பேசக்கூடிய முறையை பார்த்து, எல்லா விஷயத்தையும் பார்த்து கண் திருஷ்டிகள் கடந்த காலத்திலே ஆகட்டும் இல்லை நிகழ்காலத்தில் நல்ல நிலைமையில் உள்ள கும்பராசினர் மகர ராசி இவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த கண் திருஷ்டி பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். இது வந்து அவங்கள அவங்களே ஒரு கட்டத்துல ஆரம்பத்துல அவங்க நம்பாம இருந்தாலும் ஒரு கட்டத்துக்கு மேல இவங்களே யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க, ஐயோ இதெல்லாம் உண்மையா இருக்குமோ அப்படின்னு. நல்லா பாருங்க, இந்த ராசியில இருக்கிறவங்க ஒருவேளை கும்பராசி மகர ராசி கணவன் மனைவியா இருந்தாலும் சரி, இல்ல கணவன் கும்பராசியோ மனைவி கும்பராசியோ, அல்லது கணவன் மகர ராசியோ மனைவி மகர ராசியோ இருந்தாலும் சரி, எங்கேயாவது ஒரு ஜோடியா சேர்ந்து ஒரு நல்ல விஷயத்துக்கு ஒரு ஃபங்க்ஷனுக்கு எங்கேயா போயிட்டு வந்துட்டா கூட வீட்டுக்கு வந்தோன்னு ஒரு சண்டை வரும். ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த கெட்ட பொல்லாத பார்வைகள். அப்போ இதுல இருந்து தப்பிக்கவே முடியாதான்னு கேட்டால் தப்பிக்கலாம், தாராளமா தப்பிக்கலாம், ஈஸியா தப்பிக்கலாம். எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஐயா இங்க யாரு எப்படியோ பார்த்துட்டு போட்டோம், யார் என்ன எண்ணத்தை வச்சு பார்க்குறாங்கன்னு நமக்கு தெரியாது, யார் மனசுக்குள்ள பூந்து பார்க்குறாங்கன்னு தெரியாது. இதுதான் உண்மை. அப்போ யார் எப்படி இருந்து எந்த கோணத்திலிருந்து எந்த திசையிலிருந்து நம்மை நோக்கி கெட்ட அதிர்வலைகளை அனுப்பினாலும் அது நம்மை நெருங்காம இருக்கணும்னா நீங்க எல்லா திசையிலும் நீங்க பவர்ஃபுல்லா நிற்கணும், பாசிட்டிவ் வைப்ரேஷனோட நிற்கணும். அப்பதான் எங்கிருந்து யார் உங்களை பார்வைகள் மூலமாக தாக்கினாலும் அந்த தாக்குதல் உங்களை நெருங்காது. உங்க பக்கத்துல நெருங்கும் போதே அது தவிடுபடி ஆயிரும். அந்த அளவுக்கு நீங்க பவர்ஃபுல்லா இருக்கணும்.
இதனால தான் சில நபர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவங்கள பார்த்தாலே ஃபுல் பாசிட்டிவ் வைப்ரேஷனோடு இருப்பாங்க. அவர்களோ அவங்களுக்கு கெட்டது பண்ணணும்னு ஒருத்தர் நினச்சி போனாலும் அவர்கள் ஒரு தண்டனை அனுபவிச்சுட்டு அவங்கள விட்டு விலகிடுவாங்க. அதுக்கு அவர்களுக்கு தண்டனையை கடவுளும் பிரபஞ்சமும் கொடுத்துரும். ஏன்னா இவங்க பயங்கர பாசிட்டிவா, நீங்க பாசிட்டிவான மனிதராக மாறிட்டீங்க அப்படின்ட்டாலே உங்களுக்கு மனிதர்கள் துணை இருக்கோ இல்லையோ, இறைவனுடைய துணையும் பிரபஞ்சத்தினுடைய துணையும் நிச்சயமா வந்து நிற்கும் உங்க பக்கத்துல. இது நான் உண்மையை சொல்றேன். இறைவனுடைய அருளும் பிரபஞ்சத்தினுடைய அந்த துணையும் உங்க பக்கத்துல எல்லாத்தையும் உங்களுக்கு வெட்டி விள வெட்ட வெளிச்சம் போட்டு காட்டும். யார் எதுக்காக வராங்க என்ன முன்னாடியே தெரிஞ்சுக்குவீங்க. அட்லீஸ்ட் ஒரு கொஞ்ச காலத்திலேயாவது உங்களுக்கு தெரிய வந்துடும், என்ன ஏது எதுக்காக பண்றோம் எதுக்காக செய்யறோம், சரியான வழியில தான் போறோமா அப்படின்ற எல்லாம் உங்களை பத்தி உங்களுக்கே உணர்த்திடும். அதனால தான் நான் சொல்றேன் பாசிட்டிவ் வைப்ரேஷன். பாசிட்டிவ் வைப்ரேஷனா நான் சில பேர் சொல்லுவாங்க, ஏன் நான் நல்லதே தானே நினைக்கிறேன், ஆனா ஏன் நல்லதே நடக்க மாட்டேங்குது அப்படிம்பாங்க. ஐயா, நீங்கள் நல்லதை நினைப்பது மட்டும் போதாது, நல்லதை விதைக்கணும். அது ரத்தத்திலேயே உங்களுக்கு ஊறணும். யாராவது ஒருத்தர் நெகட்டிவா ஒரு வார்த்தை பேசினா கூட உங்களால கேட்க முடியாது. உங்களால காது கொடுத்து உங்களால கேட்க முடியாது. நீங்க அந்த உணர்வு பூர்வமாவே நீங்க அந்த இடத்த விட்டு நகர்ந்துருவீங்க. சும்மா கூட உங்களால நின்று அவங்க வார்த்தையெல்லாம் கேட்டுட்டு இருக்க முடியாது. ஏன்னா அப்படி அதெல்லாம் தான் நீங்க முழு பாசிட்டிவான நல்ல அதிர்வலை உள்ள மனிதனா மாறிட்டீங்கன்றதுக்கான அறிகுறிகளே இதுதான். தேவையில்லாம எங்கேயுமே நேரத்தை வீணடிக்க மாட்டீங்க. சும்மா யாராவது வந்து நெகட்டிவா அவங்களிடம் உள்ள அந்த பிரச்சனைகளையும் கஷ்டத்தையும் புலம்ப ஆரம்பிச்சிட்டாவே நீங்க அங்க இடத்துல நிக்க மாட்டீங்க. ஐயோ அப்பா அதெல்லாம் என்னால கேட்க முடியாதுன்னு நீங்க நகர்ந்துருவீங்க. இல்ல அதற்கான சரியான வழிகளை சொல்லிட்டு நகர்ந்துருவீங்க. அப்ப அந்த அளவுக்கு உங்ககிட்ட அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் ரொம்ப அதிகமாயிரும். அப்ப நீங்க யாருக்கிட்டையும் போய் அட்வைஸ் கேட்கணும்னு அவசியம் இல்லை. எங்கேயும் உங்களை யாருக்கும் உங்களுக்கு பாதைகளை காட்டணும்னு அவசியம் இல்லை. நீங்க எது நல்லது கெட்டதுன்னு தெரிஞ்சு உங்க முன்னாடி கடவுள் கொடுத்த அற்புதமான பாதைகள் என்னன்றதை நீங்களே உணர ஆரம்பிச்சிருவீங்க. அதனாலதான் இந்த ரெண்டு ராசிக்காரங்க சரியான அணுகுமுறையில சரியான அண்டர்ஸ்டாண்டிங்ல இருந்துட்டா இவர்களுடைய வெற்றி வந்து மிகப்பெரிய வெற்றியா இருக்கும். இறைவனே வந்து உங்க கூட நிற்பார். உங்களுக்கான எல்லா முயற்சிகளுக்கும் கூட நின்று உங்களுக்கு நல்லது கொடுப்பார். இந்த பிரபஞ்சம் நீங்க தடுமாறுற டைம் எல்லாம் உங்களுக்கு கை கொடுத்து தூக்கி விடும். நல்லது உங்க பக்கம் ஈர்த்து கொண்டு வந்து கொடுக்கும். ஆனா கொஞ்சம் ஜஸ்ட் மிஸ் ஆனாலும் இந்த ரெண்டு ராசிக்காரங்களுக்குள்ள நிறைய சண்டை பிரச்சனைன்னு வந்துடும். இது அதுதான் நான் சொல்றேன், அந்த புரிதல் அந்த அந்த எச்சரிக்கை உங்களுக்குள்ள இருக்கணும். இருந்தால்தான் அதை கரெக்டா, அது எப்படி சொல்றது, அதாவது இத்தனை பர்சன்டேஜ்க்கு மேலேயும் போயிடக்கூடாது, இத்தனை பர்சன்டேஜ் கீழே வந்துடக்கூடாது. ஒரு பர்ஸ் ஒரு பதத்தோட இருந்தாதான், இப்போ நம்ம சமைக்கிறப்ப எப்படி இந்த பதத்தில் சமைச்சாதாப்ப இந்த டேஸ்ட் கரெக்டாக கிடைக்குன்ற அந்த மாதிரி தான் இவர்கள் இந்த ஒரு அணுகுமுறையில் கரெக்டான ஒரு அண்டர்ஸ்டாண்டில் இருந்தாதான் லைஃப் அடுத்த கட்டம் நல்லபடியாக போகும். இல்லைன்னா நடுவில் அவங்க இவங்கன்னு வந்து ஏதாவது ஒரு பிரச்சனைகளை உருவாக்கிட்டே இருப்பாங்க, ஏதாவது ஒன்று சொல்லி மனக்குழப்பத்துக்கு ஆளாக்கிட்டே இருப்பாங்க. சனி பகவான் வழிபாடு கண்டிப்பாக தேவை. இந்த ரெண்டு ராசிகளும் தினந்தோறும் காகத்திற்கு உணவு வச்சுட்டு உங்களுடைய நாட்களை ஆரம்பிங்க. நல்லதை மட்டுமே தான் நீங்கள் யோசிக்கணும். திரும்பவும் சொல்கிறேன் திரும்பவும் சொல்கிறேன், நெகட்டிவான வார்த்தைகளை இந்த ராசிக்காரர்கள் பயன்படுத்தாதீங்க, சரிங்களா? அது உங்களுக்கு உங்கள் ஆள் மனசில் அது விதைஞ்சிரும். அப்புறம் அப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேலே நீங்களே வாழ்க்கை என்னும் போட்டியிலேருந்து ஒதுங்கி நின்றுவீங்க. அட போப்பா, எனக்கு எதுவும் நடக்காது. நீங்கள் நிறைய பேர் நோட் பண்ணி பாருங்க. நீங்கள் நிறையா நபர்கள், நீங்கள் நான் சொல்கிறது பொய்ன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் லைவாக நீங்கள் போய் வெளியில் இருக்கிற சில நபர்களிடம் பேசி, யார் உங்கள் கண்ணு கிடைக்கிறாங்களோ போய் பேசி பாருங்கள். அவங்களிடம் எத்தனை வார்த்தைகள் நல்லபடியான வார்த்தைகள் வந்தது, எத்தனை வார்த்தைகள் அவங்களுடைய கஷ்டத்தையும் பிரச்சனையும் சொல்லி சொல்லி புலம்பிகிட்டே இருக்காங்க. ஏன் இதை நான் சொல்கிறேன்னா, ஒருத்தருடைய கஷ்டத்தையும் பிரச்சனையும் புலம்புறதை நான் வேண்டான்னு சொல்லலை. ஆனால் இந்த பிரபஞ்சம் எப்படி இயங்குதுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். கஷ்டத்தையும் பிரச்சனையும் தீர்க்கறதுக்கான வழிகளை பற்றி தான் நம்ம பேசணுமே ஒழிய, ஐயோ அதுதான் இருக்குது அதுதான் இருக்குதுன்னு சொல்ல சொல்ல அதுதான் திரும்ப திரும்ப நம்மளை தேடி வரும். அதை தான் நம்ம திரும்ப கேட்குறோம்னு நினச்சி க பிரபஞ்சம் நமக்கு திரும்ப திரும்ப அனுப்பும். இதெல்லாம் தான் நம்ம புரிஞ்சுக்கணும். உங்களுடைய சுயஜாதத்தினுடைய பலன்கள் எந்த அளவுக்கு தெரிஞ்சுக்க நீங்கள் விருப்பப்படுறீங்களோ, ஆவலோடு இருக்கீங்களோ, இப்போ நான் சொன்ன இந்த எல்லா விஷயத்தையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்த பதிவை பார்க்குறவங்களுடைய ஒவ்வொருடைய ஒவ்வொருத்தருடைய சுயஜாதமும் என் கையில் இல்லை. கொடுக்கக்கூடிய பலன்கள் பொதுவான பலன்களாகவே இருந்தாலும் உங்களுக்கு நைன்டி நைன் பர்சன்டேஜ் நல்லதை கொடுத்துடணுன்றதுக்காக தான் நான் இவ்வளோ தூரம் எல்லா விஷயத்தையும் நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். சரிங்களா? அப்போது தசாபுத்தி படி உங்களுக்கு கிரக பலன்கள் எப்படிப்பட்ட பலன்களை இந்த நேரத்தில் கொடுத்தாலும் ஒரு மனிதனாக நீங்கள் எதிர்பார்க்கறது நல்லது மட்டும்தான்றது எனக்கு நல்லாவே தெரியும். அப்போ அந்த நல்லதை யாவர் எவர் ஒருவர் கைகூப்பி வரவேற்கிறாரோ அது நிச்சயம் அவர்களை நோக்கி வரும். எதை நம்ம ஈர்க்கிறோமோ அது கண்டிப்பாக உங்களை தேடி வரும். நல்லதை மட்டுமே யோசிங்க. இன்னைக்கு வரக்கூடிய கஷ்டங்களும் பிரச்சனையும் ஏதோ உங்களை உணர்த்துதுன்றதை மட்டும் புரிஞ்சுக்கோங்க. அந்த அறிகுறிகளை புரிஞ்சுக்கோங்க. அதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னாவே நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு நல்லபடியாக நகர்ந்து போயிடலாம். இந்த பதிவை உங்களுக்கு தெரிஞ்ச மகர ராசிக்காரன், கும்பராசிக்காரன் யார் இருந்தாலும் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. எப்போதும் நம்ம சேனலோட இணைந்திருங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிற நண்பர்களே, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். இனியாவும் நல்லதே நடக்கட்டும்.